வசந்தராஜன் அவர்களுக்கு வணக்கம். முனைவர் த. கு. திவாகரன் அவர்களின் பவள விழாவின் போது பாராட்டு அளித்த வாழ்த்து மடல். மனிதநேயர் த. கு. திவாகரன் வாழ்க. தகுதியானவர் என்போம் ஒருவரை, தகுதியானவர் என்போம் ஒருவரை, தக்க செயலால் மக்கள் நெஞ்சில் நிறைந்த மனிதரை. ஆம் ஆம், அவர்தம் பெயரை உலகம் ஏற்றி போற்றுதல் மானுட வாழ்வின் உச்சம் என்போம். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்றார் வள்ளல் பெருமான். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்றார் வள்ளல் பெருமான். அந்த அரும்பெரும் மனித நேயம் கொண்ட மனிதர்கள் உளரே என்றும், அந்த அரும்பெரும் மனித நேயம் கொண்ட மனிதர்கள் உளரே என்றும், தொண்டு செய்து தூய மனத்துடன், தொண்டு செய்து தூய மனத்துடன் பிறர்க்கு செய்யும் உதவியை மேலாய் எண்ணி எண்ணி செய்யும் மனிதர். தொண்டு செய்து தூய மனத்துடன் பிறர்க்கு செய்யும் உதவியை மேலாய் எண்ணி எண்ணி செய்யும் மனிதர் ஒருவர் த. கு. திவாகரன் என்னும் உயர்ந்த உள்ளம் படைத்தவர் என்போம். உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லை, உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லை. யார் இவர் யார் இவர் எனவென்று பார்த்திடாமல், யார் இவர் யார் இவர் என்று பார்த்திடாமல் எவருக்கும் குறையா அன்பு பாராட்டி நட்பு வளர்ப்பவர். எவருக்கும் குறையா அன்பு பாராட்டி நட்பு வளர்ப்பவர். பிறர் நலம் பேணும் பெருமைக்குரியவர். அரிய பண்பினர். ஆன்றமைந்து அடங்கிய கொள்கை சான்றோராய் வாழ்ந்து நிற்பவர். ஆன்றமைந்தடங்கிய கொள்கை சான்றோராய் வாழ்ந்து நிற்பவர். வழி வழியாக வந்த நற்குடி பெயர் விளங்கிட, வழி வழியாக வந்த நற்குடி பெயர் விளங்கிட ஓங்கு புகழுடன் ஒளிரும் செம்மல். தீங்கிலா தமிழரின் சிறப்புகள் பற்றி, தீங்கிலா தமிழர்களின் சிறப்பு பற்றி சொற்பெருக்காற்றும் திறம் படைத்தவர். திராவிட இயக்க தலைமுறை தோன்றல்கள், திராவிட இயக்க தலைமுறை தோன்றல்கள் ஆற்றிய பணிகளை இளம் தலைமுறைக்கு எடுத்து கூறும் ஆய்வறிஞர் இவர். தமிழவேல் என்னும் தகமையாளர் உமா மகேஸ்வரன் பேரன் என்பது இவருக்கான மணிமகுடம். ஆம், உமா மகேஸ்வரன் பேரன் என்பது இவருக்கான மணிமகுடம். ஆம், அவர்தான் எங்கள் நட்பின் சிகரம் என்போம் உண்மையான, அவர்தான் எங்கள் நட்பின் சிகரம் என்போம் உண்மையான. நன்றி, வணக்கம்.
முருகனின் ஆற்றலை இப்பொழுது இந்த மன்றம் அறிந்திருக்கிறது. எத்தனை உயரம் இந்த தகுதி, அத்தனை உயரத்தையும் ஒற்றை மாத்திரை போல் சுருங்க வைத்து கவிதை தந்தீர். சுருங்க சொல்வதே கவிதைதான், சுருங்க சொல்வதே கவிதைதானே. என்னை போல் சுருக்கமாய் வாழ்த்தினீர், நன்றி. வெண்பாவின் ஈற்றடி போல் சுருங்க சொன்னீர், வெண்பாவின் வெளிச்சம் தந்தீர். வாழ்க. அடுத்த கவிஞர் அரங்கில் வருபவர் அவசரமாய் வெளியேற வேண்டும் என்பதனால் இந்த அழைப்பு. அடுத்த கவிஞர் பேராசிரியர் அம்மா கஸ்தூரி ராஜா அவர்கள். இவர் சரக்கிருக்கும் தமிழ் மகளே, சரக்கிருக்கும் தமிழ் மகளே மணக்கும் பாட்டால் சந்தனத்தை கஸ்தூரி வென்று காட்ட திரள் இடுக்கில் பொன்மழையை பெய்து காட்டும் வித்தகமே தமிழ் விழுது வேப்பின் வித்தை. கரம் விரலும் பயிர் விளைக்கும் ஆற்றல் பெற்ற கஸ்தூரி ராஜா வரட்டும், அரங்கு சிறக்கட்டும்.
இந்த அமிழ்தமிழ் ஆய்வரங்கத்தை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற என் அருமை சகோதரர் யுவராஜ் அமிர்தன் அவர்களை நான் பாராட்டி மகிழ்கிறேன். காரணம், இப்பொழுதெல்லாம் பாராட்டு கிடைப்பதும் பரிந்துரை கிடைப்பதும் மிக மிக அரிதான ஒன்று. அதனால் அவரை நான் தமிழ் தொண்டர்கள்லாம் அழைச்சி என்ன கூட கவியரங்கு தலைமை உட்கார வச்சு என்னை பலரும் பாராட்ட வாய்ப்பளித்த என் அருமை சகோதரரை நான் பாராட்டி மகிழ்கிறேன். அவைக்கு வணக்கம். கவியரங்க தலைமைக்கு வணக்கம். ஐயா தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற நீதி அரசனும் 3 பெரும் தலைவர்களால் பாராட்டப்பட்டவர் த. கு. திவாகரன். அந்த ஈஷான்ற மகள் பொதிகை தொலைக்காட்சியிலே சாதனையாளர்கள் நிகழ்ச்சியிலே எங்களையெல்லாம் அழைத்திருந்தார்கள். ஒரு 5 பேர் போயிருந்தோம். 80 வயது, 90 வயது, நான் எல்லாம் வயதானவங்க தான் போயிருந்தோம். அப்போ எங்களுக்கு சிறப்பு விருந்தினர் யாருன்னு பார்த்தா ஈஷா. அவ்வளவு அருமையா பேசினாங்க. அவங்க சொன்னேன், பெரிய நிலைக்கு வருவோமான்னு வாழ்த்துட்டு வந்தேன். முப்பெரும் தலைவர்களால் முத்தமிழ் அறிஞர் கலைஞர், புரட்சி கலைஞர், நம்ம புரட்சி நடிகர் எம்ஜிஆர், மாண்புமிகு ஜானகி இவர்களால் பாராட்டப்பட்ட தகுதி வாய்ந்த த. கு. திவாகரன் அவர்கள் ஒரு நூற்றாண்டு இரும் என வாழ்த்துகிறேன். ஐயா வசந்தராஜன் கவிதை ஒரு ஆராய்ச்சி கவிதை. எங்கள் கவிதை, என்னுடைய கவிதை மாணவர்களுக்கு பயன்படும் வகையிலே அமையப்பட்ட கவிதை நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள். அப்பா நல் குப்புசாமி, அப்பா நல் குப்புசாமி அருள் வடிவம் என்றால் அன்னை பொன்னாமணியோ. அவங்க பேர் பொன்னாமணி தாய். அவங்க என்ன தவம் செய்தாங்களோ இப்படிப்பட்ட பிள்ளையை பெற்றார். அன்பு மழை அன்று. இப்பாரில் தமிழ் மன்றம் இயங்குவது யாரால்? இப்பாரில் தமிழ் மன்றம் இயங்குவது யாரால்? இலங்குகின்ற விரி கதிரோன் திவாகரனால் அன்றோ. திவாகரன் என்றால் சூரியன்.
இலங்குகின்ற விரிகதிரோன் திவாகரனா அன்றோ. எப்பொழுதும் சுலோசனாவோ, எப்பொழுதும் சுலோச்சனாவோ இணை பிரியா அன்று. எங்க மன்றங்களுக்கெல்லாம் வரும்போது தமிழ் துணையோட வருவார், மகிழ்ச்சியா இருக்கும். இரு முத்தை பெற்றதனால், இரு முத்தை பெற்றதனால் இப்புவியில் சீராம். இரு குழந்தைகள். இப்பொழுதே அவையோரே இவர் முகத்தை பார், இப்பொழுதே அவையோரே இவர் முகத்தை பார். திப்பு சுல்தான் பெருமிதம்தான், திப்பு சுல்தான் பெருமிதம்தான். தெளி தமிழ் போல் பார்வை, தெளி தமிழ் போல் பார்வை. உலகத்தில் தமிழ் மொழியை உறுதுணையாய் கொண்டு ஊரினிலே வணிகர் என உயர் தமிழை விற்பர். இப்ப காலகட்டம் உலகத்தில் தமிழ் மொழியை உறுதுணையாய் கொண்டு ஊரினிலே வணிகர் என உயர் தமிழை விற்பர். கலக்கமிலா மனம் கொண்டார் கற்றவரில் உண்டு. பேச்சாளர்கள்ல கூட கலக்கமிலா மனம் கொண்டார் கற்றவரில் உண்டு. களத்தினிலே கனித்தமிழை காசுக்காய் கூவி இன்றைய நிலை. களத்தினிலே கனித்தமிழை காசுக்காய் கூவி விலங்கினையும் வெல்லுகின்ற விலை பேசி வாழும் இவர்கள் நடுவிலே உலக திருக்குறள் பேரவையிலே நான் பேச அழைத்தேன். வீணராக வாழாது விருப்புடனே வந்து உலகோறும் போற்றுகின்ற உரையாற்றி செல்வர். உலகோறும் போற்றுகின்ற உரையாற்றி செல்வார். ஆராய்ச்சியாளர் வீரமணி ஐயா வந்திருக்காரு. உழைப்பனைத்தும் தரவுகளாய். நான் தரவுன்னு நினைச்ச உடனே ஞாபகம் வர்றாரு. அவர் பேச்சுல அவ்வளவு தரவுகள், ஆராய்ந்தாதான் தரவு கிடைக்குது. உண்டவர்கள் சொல்வர். செவிக்கு உணவில்லாத போது வயிற்றுக்கு சிறிதும் ஈயப்படும். உண்டவர்கள் அதை கேட்டு கழித்தவர்கள் சொல்வர். பண்பாடும் வயதிலே பாட்டு பாடுற வயசு இளைஞர்கள் வயசுதான் ஒரு புரட்சி செய்தார். பண்பாடும் வயதினிலே பாரினையே மாற்றும் புரட்சி நிறை விழிப்புணர்வை பொறுப்புடனே காட்டி அந்த ரசிக மன்றம் ஆரம்பிச்சு அது வந்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தியது. பண்புடையார் மிக்கிருக்கும் பாதையிலே சென்று பகுத்தறிவு பெரியாரின் பாதை வழி நிற்கும் கண்ணான பெற்றோரை கண்ணிமையாய் காத்து. வெறும் செல்வர்களே ஒரு சிலர் தாயை மறந்து விடுகிறார்கள். கண்ணான பெற்றோரை கண்ணிமையாய் காத்து களிப்புடனே சுற்றத்தை கருத்தாக போற்றும் எண்ணமெல்லாம் சமுதாய ஏற்றமே தன் வாழ்வார். இருவருமே நூறாண்டு, இருவருமே நூறாண்டு இமிழ் கடலுக்குள் வாழ்க. வாய்ப்பிற்கு கவிக்கோ துரை வசந்தராஜன் ஐயா அவர்களை நான் வணங்கி மகிழ்கிறேன். நன்றி.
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 இவர் கல்லூரி முதல்வர்தான் என்பதை மீண்டும் ஒரு முறை மெய்ப்பித்திருக்கிறார். தகுதியினுடைய தன்மை ஒரு வாசித்திருக்கிறார். எளிமையான கவிதைக்கு உடனுடன் பொழிப்புரையும் தந்தார். கவிதை எளிமை, ஆனாலும் பொழிப்புரை தந்தார் இந்த பேராசிரியர் பெருமக்கள். ஊரிலே வணிகன உயர்தமிழை விற்பர் ஆதங்கத்தை அப்படியே வெளியே விட்டார். நடக்கட்டுமே, தமிழால் தானே வாழுகிறார்கள். தமிழ் வாழ, தமிழால் வாழட்டும். தமிழன் வாழ்ந்தால் தானே தமிழ் வாழும். தமிழர்கள் இப்படியாவது வாழட்டும் என்பது உங்களை மூலமாக நான் வைக்கிறேன். அவர்களும் அடுத்த கவிஞர் அரங்கில் வருபவர் பாவலர் செல்வ மீனாட்சி. சொல்லும் செயலும் இரட்டை கிழவி. இவருக்கு சொல்லும் செயலும் இரட்டை கிழவி. வெல்லுதல் இவரின் அடுக்கு தொடர். வெல்லுதல் இவரின் அடுக்கு தொடர்கள். எது கைக்கு கிடைத்தாலும் எதுகையாக்கும். எது கைக்கு கிடைத்தாலும் எதுகையாக்கும். மது குப்பி போல் மயக்குகின்ற மோனை. தனித்து தெரிகிற அசை நீர் தலைகள். நீங்கள் வரும் வரை கவிதை பிடித்துக் கொண்டேன். தனித்து தெரிகிற அசை நீர் தலைகள், இனித்து இனிப்பு குடித்த ஏவி துணைகள், வெண்பா தோற்கும் பத்தினி கொள்கை. நண்பர் மீனாட்சி நடக்கும் செங்கோ. நண்பர் மீனாட்சி நடக்கும் செங்கோ. அணுக்கள் தோறும் இனிக்கும் கரும்பாய், அணுக்கள் தோறும் துறந்து வருகிற கவிதைகளோடு அரங்கம் வருகிறார். சுரந்து வருகிற கவிதைகளோடு அரங்கம் வருகிறார். பாராட்டும் கேட்போம்.
அனைவருக்கும் வணக்கம். பெரியார் வணக்கம். என்னை மனிதனாக்கி நிமிர வைத்த எந்த பெரியாருக்கே எனது முதல் வணக்கம். தமிழ் வாழ்க. எங்கள் முகவரியாய் என்றும் இருப்பவளே, ஏங்கு மூச்சாகி இயக்கம் கொடுப்பவளே, திங்கள் கதிருடனே தோற்றம் கண்டவளே, திரையுள் அமிழ்ந்தாலும் மீண்டு வளர்ந்தவளே, தெங்கின் நீர் தூய்மை தன்னுள் கொண்டவளே, சேர்ந்த களம் ஒதுக்கி தூர வைத்தவளே, பொங்கும் இளமையிலில் என்றும் புதுக்கி வரும் பொன்னேர் ஒளிர்தமிழே போற்றி வணங்குவேன்.
தலைவர் வாழ்த்து. கண்ணல் சுவை இருக்கும், கனலின் தெரிப்பிருக்கும், கடலின் அலைபிறக்கும் அதிர்வை கவி ஒழிக்கும், மின்னல் ஒளி இருக்கும், மீட்டும் இசை இருக்கும், விண்ணின் காற்பொழிவாய் கவிதை பொழிவிருக்கும், தென்றல் வருடமிடும் சீர்கள் பயின்று வந்து சேர்ந்த பாவடியோ இதயம் வருடிவிடும் மன்னன் வசந்தராசன் ஆளும் அவை கிடத்தில் வணங்கி பாட்டிசைத்தே வந்தே காத்தருள்க. அவை வணக்கம். வடியா தமிழுணர்வின் கடலாய் உளங்கொண்டு மகிழ்வாய் தொண்டு செய்வார் வணக்கம் யுவராசன். மணியா மொழியுணர்வார் மன்றி மந்தினைந்து மரமாய் பாட்டிசைத்த எழிலார் பாவலருக்கும் கடிதாய் மன்றம் வந்து கடனாய் செவியீந்து கரத்தால் ஒளியீந்த கவிதை ஆர்வலருக்கும் அடியேன் கைகுவித்து அளிப்பேன் என் வணக்கம். அடியுள் பிழை இருந்தார் பொறுப்பீர் அவையோர். நாட்டு நல பணிச்செம்மல் பவளவிழா காணும் தொண்டரச்செம்மல் முனைவர் அரிமா த. கு. திவாகரனார் நீடு வாழ்க. நாட்டு நல பணிச்செம்மல் கல்லாதார் கை நாட்டாக நலிந்த முறை, கை நாட்டாக நாட்டு நல பணிச்செம்மல் கல்லாதார் கை நாட்டாக நலிந்த நிலை மாற்றி வைத்தார். வாட்டு துயர் நோய் அகற்ற வந்தார் என்று வாஞ்சையுடன் வழி நடத்தி இடம் களைந்தார். காட்டு திசை மானி என தெருவில் நின்று கடுந்திறனை ஒழுங்கு செய்து காத்ததற்கார். கூட்டுறவு கொடி பிடித்து தொழிற்சங்கத்தின் குன்றனைய தலைவர் என வெற்றி கொண்டார். இணையில்லா தமிழ் மரத்தின் எடுத்துக்காட்டாய் இந்தி போர் களமாடி சிறை புகுந்தார். சுனாமியிலே உயிரிழந்தோர் உடலை தேடி தூக்கி வந்து நல்லடக்கம் செய்த தோழர். அனாதை என குஜராத் பூகம்பத்தில் அலைந்தோரை ஆதரித்து காத்த தோழர். தனையறியார் மனநலத்தில் குன்றியோர்க்கு தங்கவிடம் தகவமைத்து தந்த தாயர். கல்லுக்குள் ஈரமல்ல, ஏதோ ஒன்று ரெண்டு சொட்டு இல்லை, கல்லுக்குள் ஈரமல்ல, கரைகள் தொட்டு கடல் போல காட்சி தரும் கொடையின் ஆறு. கல்லுக்குள் ஈரமல்ல, கரைகள் தொட்டு கடல் போல காட்சி தரும் கொடையின் ஆறு. நெல்லுக்கும் நெல்லுக்கும் புல்லுக்கும் நீரை பாய்ச்ச நெஞ்சிரக்கம் ஊற்றெடுக்கும் பரிசில் ஈரும். கொள்ளுக்கு வாய் திறக்கும் குதிரை அல்ல இவர், கொள்ளுக்கு வாய் திறக்கும் குதிரை அல்ல, கொள்வார்க்காய் வாய் திறக்கும் குதிரின் உள்ளம். கொள்ளுக்கு வாய் திறக்கும் குதிரை அல்ல, கொள்வார்க்காய் வாய் திறக்கும் குதிரின் உள்ளம். சொல்லுக்கு திவாகரம் தான் பொருள்படும். திவாகரம் என்பது ஒரு அகர உதவி. சொல்லுக்கு திவாகரம் தான் பொருள் கொடுக்கும், சொல்லாதே திவாகரன் தான் பொருள். அவர் கொடுத்தது யார்ட்டையும் எவ்வளவு கொடுத்தாலும் சொன்னது கிடையாது. சொல்லுக்கு திவாகரன் தான் பொருள் கொடுக்கும், சொல்லாதே திவாகரனார் பொருள் கொடுப்பார். கவியில்லா காலத்தை, அந்த காலத்துல கரந்தை சங்கம் கண்டவராம் தமிழ்வேடர் மரபில் வந்தோர் 16 பெற்றவராம் குப்புசாமி பொன்னாமணி எனும் இரண்டு கோட்டி கூடாய் உதித்தவராம் திவாகரனார் கடைசியாக. ஊர்களை தொண்டு நிலோ முந்தி நிற்பார். மதியாளர், பொறியாளர், மாண்பின் ஆளர், மாசகற்ற வழி சொல்லி முனைவரானார். தகுதி பல பெற்றதனால் தகுதி என்றே தன் பேரை பெற்றவரே ஐயா நீடு வாழ்க. தகுதி பல பெற்றதனால் தகுதி என்றே தன் பேரை பெற்றவரே நீடு வாழ்க. பகுத்தறிவு பெரியாரின் பாதை செல்லும் பவளவிழா நாயகரே நீடு வாழ்க. வாழ்ந்திருக்கும் திவாகரரே பகுத்து நெறி வழுவாத வாய்மையோடு வாழ்ந்திருக்கும் திவாகரரை நீடு வாழ்க. மிகுதியாண்டு வாழ்வாங்கு வாழ்கவென்று மீனாட்சி சுந்தரன் நான் வாழ்த்துகிறேன். கவிதை பாடிடவே களத்தை தந்தார்க்கும் கவிக்கோ தலைவருக்கும் கவினார் பாவலருக்கும் செவியை கடனீர்ந்து கேட்ட அனைவருக்கும் குவிந்த கரம் ஏந்தி குவிப்பேன் என்ன.